விஜயின் முதல் மாநில மாநாட்டில் பேசிய விஜய் திராவிட மாடல் அரசு என்று கூறிக்கொண்டு ஒரு குடும்பமே அதிகார துஷ்பிரயோகம் செய்து கொள்ளை அடிக்கிறது என்று குற்றம் சாட்டியிருந்தார். ஏற்கனவே விஜய் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே தமிழகம் முழுவதும் திமுகவினர் அது மீறலில் ஈடுபடுவதாகவும் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி ஊழல் செய்து சம்பாதிப்பதாகவும் விஜய்க்கு ரசிகர்களிடமிருந்து இளமான புகார்கள் வந்தன. விஜய்க்கும் தனிப்பட்ட முறையில் அவரது படத்திற்கு சிக்கல் எழுந்திருக்கிறது. இதையெல்லாம் இப்போது கவனத்தில் எடுத்துக்கொண்ட விஜய் நேரடியாக Annamalai போன்று செயல்பட தொடங்கி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுகவின் ஊழல் குறித்து என்னதான் பிரட்சகான எதிர்க்கட்சியான admk மேடைக்கு மேடைக்கு ஊழல் புகார்களை பேசினாலும் சமூகத்தில் அது தாக்கம் எதையும் ஏற்படுத்தாதது ஏன் என்று தன் கட்சி நிர்வாகிகளை அழைத்து கேட்டிருக்கிறார். நிர்வாகிகள் ஓப்பனாக கூறியுள்ளனர். இதனையடுத்து விஜய் திமுகவின் ஊழலை தோண்டி எடுத்து அம்பலப்படுத்த விஜய் தீர்மானித்துள்ளாராம். ஆட்சியிலும் கட்சி பொறுப்பிலும் இருப்பவர்கள் எந்தெந்த வழிகளில் ஊழல் முறைகேடுகள் செய்திருக்கின்றனர், பினாமிகள் யார் என்ற விபரங்களை தவறாமல் சேகரிக்க அறிவுறுத்தியது மட்டுமில்லாமல் ஆதாரம் முக்கியமாக வேண்டும், இல்லையென்றால் வழக்குகள் வந்துவிடும் என நிர்வாகிகளை எச்சரித்துள்ளாராம். அப்படி திரட்டப்படும் ஊழல் ஆதாரத்தை நேரடியாக தமிழக கவர்னரிடம் கொடுக்க விஜய் திட்டமிட்டுள்ளாராம். விஜய் மாநாட்டுக்கு பிறகு பார்க்க முடியவில்லை என சொல்பவர்களுக்கு நிச்சயம் வரும் நாட்களில் விஜயின் அரசியலை பார்ப்பார்கள் என நிர்வாகிகள் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். தமிழக பாஜகவின் மாநில தலைவர் Annamalai யும் அப்படிதான் ஒரு ஊழல் பட்டியலை தயாரித்து கவர்னரிடம் கொடுத்தார். அதன்படி அமலாக்கத்துறை ரீச் ஆகலாம் என்று கணக்கு போட்டு வருகிறாராம் விஜய். மேலும் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து திமுக சொன்ன திட்டத்தையும் செய்யாத திட்டத்தையும் பட்டியல் போட்டு வெளியில் கொண்டு வர தீவிர அரசியலில் இறங்க இருப்பதாக கூறப்படுகிறது. Annamalai யும் தமிழகம் இந்த மாத இறுதியில் தமிழகம் வந்தவுடன் திமுக எதிர்கொள்ள இருக்கும் என அரசியல் பார்வையாளர்களால் கூறப்படுகிறது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நான்கு முனையாக இருக்கும் வகையில் செய்ய மூத்த தலைவர்களிடம் ஆலோசனை செய்து வருவதாக கூறப்படுகிறது.
வணக்கங்கண்ணா. நாங்கள் நாற்பது வருஷமாக அந்த இடத்துல கடை போடுறோம். மாமனார் போட்டிருந்தாரு, இப்போ நாங்கள் போட்டுட்ருக்கோம். பாருங்கள், வ இடமெல்லாம் எவ்வளோ அசிங்கமாக கிடக்கு பாருங்கள். விசேஷ இடம் தான் இப்படி தான் செஞ்சுட்டு போகிறாங்க. கடை போடுற இடத்துல போட்டால் நாங்கள் ரோட்டில் தான் கடை போடுற மாதிரி இருக்குது. சொன்னாலும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை.
பாத்ரூம் தான் தேவை. காலையில் ஆறு மணிக்கு வர்றோம், சாயந்தரம் ஆறு மணிக்கு போகிறோம். நாங்கள் எங்கே போகிறது? ஒன்று ரெண்டுக்கு எங்கே போகிறது? அக்கம் பக்கம் காடு எல்லாம் வேலி, எந்த இதுவும் முள்ளாக கிடக்குது. நாங்கள் உக்காந்து விற்கிற இடம் முழங்கால் புல்லில் இப்போ விற்கி விற்றுக்கிட்டு இருக்கோம். பூச்சி புழு எதிர்பார்க்காம வந்து நுழைஞ்சாலும் அது ஆட்சேபனை கிடையாது. இப்படி இருந்தால் அந்த சந்தையில் வசூல் எவ்வளோ பண்ணுறாங்க? கடைக்கு எழுபது ரூபா பண்ணுறாங்க. இந்த எழுபது ரூபாய்க்கு செத்த நேரம் ரெண்டு மணி நேரம் சந்தையில் எழுபது ரூபாய்க்கு வசூல் பண்ணுறாங்களா? அதுக்கு தக்கன என்ன ஆதாரம் செஞ்சுருக்காங்க எங்களுக்கு? குடிநீர் சரி கிடையாது. குடிநீர் இல்லை, வெறும் உப்பு தண்ணி, அது கூட வரல.
இந்த மாதிரி எங்களுக்கு எல்லா சௌகரியமும் செஞ்சாகணும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.